கே பாலாஜி 1953ஆம் ஆண்டு வெளிவந்த ஔவையார் என்ற படத்தின் மூலம் முதல் முதலாக நடித்தார். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட பாலாஜி தொடக்க காலத்தில் அவர் சென்னை கிண்டியில் இருந்த நரசு ஸ்டுடியோவில் தயாரிப்பு நிர்வாகியாக பணியாற்றினார். இதையடுத்து தன் மூத்த மகள் சுஜாதா பெயரில் சுஜாதா சினி ஆர்ட்ஸ் என்ற கம்பெனியை துவக்கினார். இதன் முதல் படம் அண்ணாவின் ஆசை 1966இல் வெளியானது. ஜெமினி கணேசனுக்கும் சாவித்திரிக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் அந்த படம் எடுக்கப்பட்டது. படம் வெற்றி அடையவில்லை. ஒரு கட்டத்தில் ஜெமினி எஸ் எஸ் வாசன் அந்த படத்தை விநியோகம் செய்தார். அதனால் பெரும் நஷ்டமில்லாமல் பாலாஜி தப்பினார். இதையடுத்து தான் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். என்னவென்றால், புதிய கதை தேடி எடுப்பதற்கு பதில் வேறு மொழியில் ஓடி வெற்றி பெற்ற படங்களை மொழி மாற்றம் செய்து ரிமேக் செய்து படம் எடுக்க முடிவு செய்தார். எந்த படங்களை தேர்ந்தெடுப்பது என்று புது முயற்சியில் ஈடுபட்டார். வெற்றி பெறும் பிற மொழி படங்கள் ஓடும் ஊருக்கே சென்று ஆட்டோ டிரைவர், டீ கடைக்காரர் என பலரிடம் படத்தை பற்றி கேட்பார். அதன் பிறகு அந்த படத்தை எடுப்பதை பற்றி யோசனை செய்வார். இப்படியாக இந்தி, தெலுங்கு, மலையாளம் என பல மொழி படங்கள் வெற்றி வாகை சூடிய படங்களை தமிழுக்கு ஏற்றாற்போல் மொழி மாற்றம் செய்து வெற்றியை குவித்தார். இப்படியாக அவர் எடுத்த படம்தான் தங்கை, என் தம்பி ராஜா, எங்கிருந்தோ வந்தால், நீதி, ராஜா, தியாகம் உள்பட பல வெற்றி படங்கள். இதையடுத்து கமலை வைத்து சட்டம், வாழ்வே மாயம் படங்களையும் எடுத்தார். ரஜினியை வைத்து பில்லா படத்தை தயாரித்தார். அதில்தான் முதல் முதலில் ரஜினியை சூப்பர் ஸ்டார் என்று கூப்பிடும் வசனம் வரும். நடிகர் பாலாஜிக்கு ஒரு சென்டிமெண்ட். பாலாஜி எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு படம் துவங்கும் முன்பும் எம்ஜிஆரிடம் சென்று அவரின் ராசியான கையால் ரூபாய் 100 வாங்குவது வழக்கமாம். ஒரு தடவை எம்ஜிஆரே சிவாஜியை வைத்து படம் மட்டும் எடுக்கிறாய், என்னை வைத்து எப்பொழுது எடுப்பாய் என்று கேட்டதற்கு ஏதோ சொல்லி சமாளித்தாராம் பாலாஜி. மக்கள் திலகத்தின் சுவாரஸ்யமான செய்தி இன்னொரு பதிவில்.